அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எசைக்கு பூ முடி கொடுக்கறதுக்கு முன்னாடி பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. எசைக்கியும் பாக்கியம் சவுந்தரபாண்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இந்த பக்கமா வைகுண்டம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது சூடாமணி அங்க இருந்துகிட்டே ஆசீர்வாதம் பண்றாங்க. முத்துப்பாண்டி வளைஞ்சு நெளிஞ்சு மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது பெரிய ஆச்சரியத்திலே ஆச்சரியம். எல்லாருமே அதிசயமா பாக்குறாங்க. ஆ மாமா காலையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு பாக்கியம் சொன்னது கோடு தான். உடனே முத்துப்பாண்டி வைகுண்டம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. கொஞ்சோண்டு முடியும் பூவையும் நறுக்கி முத்துப்பாண்டி கையில கொடுக்குறாங்க. இந்தாங்க ரெண்டு பேரும் போய் மனசார வேண்டிக்கிட்டு அங்கே முடிகாணிக்க செலுத்துற இடம் இருக்கும், அங்கே கொண்டு செலுத்திட்டு மறுபடியும் வாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி முத்துப்பாண்டியும் எஸ்கே அந்த இடத்துக்கு போறாங்க. இது முத்துப்பாண்டி தானா அப்படின்னு சவுந்தரபாண்டியும் சனியனும் அப்படி உத்து உத்து வரைச்சு வரைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி அம்மா எல்லாம் முடிஞ்சதெல்லாம் நான் கிளம்புறேன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. இல்லை இருள எல்லாருமே சேர்ந்து அர்ச்சனை முடிஞ்சதும் சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் நீ கிளம்பிக்கலாம் வா, போய் சாமி கும்பிட்டு வரலான்னு பாண்டியை கூப்பிடுறாங்க. சரின்ட்டு பாண்டியும் போறாங்க. சவுந்தரபாண்டி அங்கங்க சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஐயா ரெண்டாவது தடவையும் அந்த பொம்பளை சேலையை பிடிச்சிங்க, கண்டிப்பா உங்களுக்கு தருமடி உறுதி அப்படிங்கிறாரு சனியன். ஏய் இதே கோயில்ல நான் சூடாமணியை பார்த்தேன்டா அப்படிங்கிறாங்க. ஐயோ சரி இவர் சொல்றத சரின்னு தலையாட்டிக்க வேண்டியதா அப்படின்னு நினைச்சிட்டு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. சண்முகம் வைகுண்டம் வண்டியில வந்துடுறாங்க. பரணி சூடாமணி ரெண்டு பேரும் ஆட்டோல வராங்க. வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல பார்த்தா அங்க போலீஸ் ரெண்டு பேரும் லேடி உட்காந்துருக்காங்க. இதை பார்த்ததும் யாரோ நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்கோம் வந்திருக்காங்களே அப்படிங்கிறாங்க. சண்முகம் உனக்கு அவங்க யாருன்னு அடையாளம் தெரியலையான்னு சூடாமணி கேட்குறாங்க. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எனக்கு அடையாளம் தெரியலையம்மா அப்படிங்கிறாங்க. ஐயோ அவங்க தான் கேரளா போலீஸ் வார்டனு, ஜெயில் வார்டன், உனக்கு தெரியலையா அப்படிங்கிறாங்க சூடாமணி. அச்சோ பரணி நான் யாருங்கிறத எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றதுங்கிறாங்க. சரி அதை கவலைப்படாதீங்க நாங்க சமாளிச்சுக்கிறோங்கிறாங்க பரணி. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் என்ன ஏதுங்கிறத பேசுறேங்கிறாங்க. இங்க எதுக்கு வந்தாங்கன்னு தெரியலையே சண்முகம், சரி பேசி பாருங்க அப்படிங்கிறாங்க சூடாமணி. சரின்னு எல்லாரும் போய் பாக்குறாங்க. பரணி தான் போனது, எப்போ வந்தீங்கன்னு கேட்குறாங்க. இப்பதாங்கிறாங்க. ரத்னா கதவை துற அப்படின்னு சொல்றாங்க உரிமையோட. அப்ப ரத்னா கேட்குறாங்க, பரணி உன்னோட ஃப்ரெண்டான்னு கேட்குறாங்க. எதுவும் பேசாம கதவை துற சொல்றாங்க பரணி. ஜெயிலர் மேடம் சூடாமணியை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. வீராவுக்கு சந்தேகம் வருது, உங்களை எப்படி தெரியும், அவங்க பரணியோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஏ பக்கத்தில் நிற்கிறவங்களாம் தெரிஞ்சவங்க மாதிரி கேட்கறது இதெல்லாம் வழக்கம் இல்லையா, என்ன நீ இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீன்னு சண்முகம் அதட்டுறாங்க வீராவை. கொஞ்ச நேரம் எல்லாரும் கம்முன்னு இருக்க மாட்டீங்களா, அவங்க யாருன்னு இவங்களுக்கு தெரியாது, இவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க ரெண்டு பேருமே யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு வைகுண்டம் சொல்றாங்க. இந்த பக்கமா எப்போ நீ கொஞ்சம் கம்முன்னு இருக்க மாட்டியாங்கிறாங்க. அந்த நேரம் வை வெட்டிக்கிளி வந்துடுறாங்க. எப்போ அவங்க யாருன்னு உனக்கு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுப்பா அப்படிங்கிறாரு வெட்டிக்கிளி. ஐயோ இந்த பெருச்சாலியோட தொல்லை தாங்கவே முடியலைங்கிறாங்க வைகுண்டம். ஏய் பெருச்சாலி உனக்கு யாரையாவது ஏதாவது கேட்டாங்களா, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா நின்னுடாங்கிறாங்க சண்முகம். சரி சரி வந்தவங்கள வாசலியவா நிக்க வச்சு பேசுறது, உள்ள கூட்டிட்டு போலாம் சண்முகங்கிறாங்க சுடாமணி. ஆ உள்ள கூட்டிட்டு போலாம், ஏலே உள்ள கூட்டிட்டு போலாம், எல்லாத்துக்கும் தண்ணி எடுத்து வைன்னு சொல்றாங்க. கனி போ அப்படிங்கிறாங்க. அண்ணே நான் போறேனே போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், ஆனா அப்பா பேசுறது எனக்கு சுத்தமா எதுவுமே புரியலையே என்னங்கிறாங்க கனி. போலீஸ் மேடம்னு சொல்றாங்க. ஆமாமா நீங்க பேசுறதெல்லாம் எங்களுக்கும் ஒண்ணுமே புரியலைங்கிறாங்க. ஆமா நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கேக்குறாங்க. நாங்க கேரளாங்கிறாங்க. தமிழ் பேசுற எங்களுக்கே ஒன்றும் புரியலன்னா கேரளா இருந்து வரவங்களுக்கு புரிவா போகுதுங்கிறாங்க சண்முகம். வெட்டிக்கிளி நீ போய் கடையை பார்த்துக்கு போங்கிறாங்க. இல்லை நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ எதையும் பார்க்க வேண்டாம் போட அப்படிங்கிறாங்க. எப்போ இங்க பாரு உன்னோட அடாவடித்தனம் அதிகமா இருக்கு, நான் வந்து கவனிச்சுக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிக்கிளி எங்கிருந்து போறாங்க. நான் வீரா கனி எல்லாரும் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா சண்முகம் மேடத்துக்கிட்ட பேசுறாங்க.
மேடம், பிள்ளைங்க யாருக்கும் எங்கள் அம்மாவை தெரியாது, எங்கள் அம்மா யாருங்கிறத அவங்களுக்கு தெரியாமல் வச்சிருக்கோம். எங்கள் அம்மா நிரபராதின்னு தெரிவிச்சதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு நாங்கள் இருக்கோம். அது வரைக்கும் அம்மாவை யாருன்னே தெரியாமல் நாங்கள் வச்சிருக்கோங்கிறாங்க.
அடடா
சூடாமணிக்கு இப்படி ஒரு நிலைமையா? சரி சண்முகம், நாங்கள் எதுவும் பேசலைங்கிறாங்க. சூடாமணி அம்மாவை பற்றி நாங்கள் பிள்ளைகிட்ட யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டோம், போதுமா சூடாமணிமா அப்படிங்கிறாங்க. இது போதுமா, சரி உள்ள வாங்க அப்படின்னு சூடாமணி கூட்டிட்டு போறாங்க. ஜெயலன் மேடம் ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. பரணி அவங்க எல்லாத்துக்கும் காப்பி ஒன்று வந்து கொடுக்குறாங்க. ஆமா பிள்ளைகள் எங்க அப்படின்னு கேட்குறாங்க வைகுண்டம். அவங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு வேலையை கொடுத்து உட்கார வச்சிருக்கேன் மாமா, அவங்க இப்போ வரைக்கும் வரமாட்டாங்க, நீங்க தாராளமா தைரியமா பேசலாம்னு சொல்லிட்டு போறாங்க பரணி. சூடாமணி பாவம், நீ இன்னும் சொந்த பிள்ளைகளுக்கு அம்மான்னு சொல்லலையாங்கிறாங்க. ஆமா என்னமா பண்றது, இது எல்லாம் என்னோட தலைவிதிங்கிறாங்க சூடாமணி. உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது, ஆனா எங்க உண்மையை பிள்ளைகிட்ட சொல்லிடுறீங்களோன்னு பயமாவும் இருந்துச்சுங்கிறாங்க சூடாமணி. இன்னொரு பரவல இருந்து இன்னொருத்தரை கூட்டிட்டு வந்தோம், திருச்செந்தூருக்கு பக்கம் தானே, அவங்கள கொண்டு வந்து விட்டுட்டு அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தோங்கிறாங்க.
அவங்க
பிள்ளைங்க எல்லாரும் அழகா அறிவோடு இருக்காங்க சூடாமணி, நீ சந்தோஷமா அவங்களோட வாழ்ந்தீன்னா போதுங்கிறாங்க ஜெயலரம்மா. அதுக்காக தானம்மா என் மகனும் மருமகளும் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறாங்கன்னு வைகுண்டம் சொல்றாங்க. நீங்க கவலைப்படாதீங்க மாமா, இந்த வீட்டுல அத்தை மகாராணி போல வாழ போறாங்க பாருங்கங்கிறாங்க பரணி. கூடிய சீக்கிரமா அந்த நாள் வரப்பு தான் போகுதுங்கிறாங்க. உன்னோட வாய் முகூர்த்தம் நல்லபடியா பழிக்கட்டுமாங்கிறாங்க. அந்த இடத்துக்கு சண்முகம் வந்துடுறாங்க. உங்களுக்காக நான் ஓடி போய் அல்வா வாங்கிட்டு வந்தேன், நம்ம ஊர் ஸ்பெஷல் அல்லவா, இந்தாங்க இதையெல்லாம் கொண்டு போய் உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்கன்னு சொல்லி சண்முகம் கொடுக்குறாங்க.
சந்தோஷம்
சந்தோஷமா இருக்குது, பழகுன பழக்கத்துக்காக சூடாமணியை பார்க்காம போக முடியுமா, இது வரைக்கும் வந்துட்டோம். சரி இப்போ பஸ் பிடிச்சாச்சா நாங்கள் நைட்டுக்குள்ளேயே திருவனந்தபுரம் போக முடியும். உங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தங்கிட்டு போங்கன்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கோம்னு சொல்றாங்க சண்முகம். புரியுது சண்முகம், நாங்கள் இன்னைக்கு போறோம், இன்னொரு நாள் நாங்கள் சொந்தக்காரங்களா வந்து சௌகரியமா தங்கிட்டு போறோம். சரி நாங்கள் இப்போ கிளம்புறோம், பரோல் முடியறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள் தகவல் சொல்லி அனுப்புறோம், சூடாமணி நீங்க வந்துருங்கன்னு சொல்றாங்க. சரிம்மா வந்துடுறேங்கிறாங்க சூடாமணி, நான் அனுப்பி வைக்கிறேங்கிறாங்க சண்முகம். அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. எல்லாரும் சாப்பிடலான்னு சுத்தி உட்காந்துருக்காங்க. சூடாமணி மட்டும் தனியா நின்றுட்டு இருக்கிறாங்க. வாங்கம்மா சாப்பிடல வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இல்லம்மா எனக்கு பசிக்கலைங்கிறாங்க. அது எப்படி பசிக்காம இருக்கும், வாங்கன்னு வற்புறுத்தி கூட்டிட்டு வராங்க பரணி. வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமாமா என்னால சாப்பிட முடியாதுமாங்கிறாங்க. அது எப்படி நைட்டு தூங்கும்போது பசிக்காம இருக்கும், ரெண்டு வாய் நாலு சாப்பிட்டு தூங்குங்கிறாங்க பரணி.
இல்லை பரணி
பசிக்கலைன்னு சொல்றாங்கல்ல, விட வேண்டியதானே, தாங்கு தாங்கு தாங்குறேன்னு ரத்னா கோவமா வெறுப்பா சொல்றாங்க. ரத்னா பரணி அங்க பேசிட்டு இருக்கா, நீ ஏன் இடையில பூந்து மூக்கு நுழைச்சிட்டு இருக்கிற, பேசாம நீ சாப்பிடுங்கிறாங்க வைகுண்டம். அப்போ உனக்கு என்னாச்சு, அக்கா பரணி தானே சொல்லிட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க. அது எப்படி நம்ம வீட்டுக்கு விருந்தாலேயே பசியோட படுக்க வைக்க முடியும்னு கேக்குறாங்க வைகுண்டம்.
அவை
சாப்பிடலைன்னா சண்முகம் தாங்க மாட்டான், சண்முகம் பசி தாங்க மாட்டான், நானும் சாப்பிட மாட்டேன், எப்படி சாப்பிடுறதுங்கிறாங்க. எப்போ நீ கொஞ்சம் அமைதியாவே இருக்க மாட்டியாங்கிறாங்க. அது எப்படி நம்ம ஒருத்தர் சாப்பிடலைனாலும் எல்லாரும் சாப்பிட மாட்டோமல்லங்கிறாங்க வைகுண்டம்.
நம்ம வீட்டில்
அப்படின்னா எனக்கும் சாப்பாடு வேண்டாங்கிறாங்க சண்முகம். பாத்தீங்களா உங்க நிலை, எங்க அண்ணன் பசியோட பட்னியோட கிடக்கணுமா, சாப்பிடுங்க பேசாம அப்படின்னு கையை பார்த்து தட்டி விட்டுறா கனி. சூடாமணி வலி தாங்க முடியாம அசோமா அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததும் எல்லாரும் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேக்குறாங்க. ஐயோ என்னாச்சு, சுட்ட என்ன கையில பட்ட மாதிரியெல்லாம் இருக்கு, என்ன சூடு வச்சுக்கிட்டீங்களா, எப்படி ஆச்சு அப்படின்னு ஆள் மாத்தி ஆள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆ எனக்கு இப்பதான் புரியுது, எசக்கி தீபம் ஏத்தி வச்சிருந்தால அவ பூமுடி எடுக்கிற வரைக்கும் அந்த தீபத்தை நீங்க அப்படியே பொத்தி வச்சிருந்தீங்களான்னு கேக்குறாங்க பரணி. ஆமாங்கிறாங்க சூடாமணி. பாவம் புள்ள ஆசாசியா வேண்டுதல் வச்சிருக்கா, காத்து வேற சலசலன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தது. பாவம் புள்ள என்ன வேண்டுதல் வச்சிருந்தாலோ சரி அந்த விளக்கு அணையாம இருக்கிற வரைக்கும் நான் தான் பொத்தி வச்சிருந்தேங்கிறாங்க. விளக்கு மலை ஏற வரைக்கும் நான் அணையாம பிடிச்சுக்கிட்டேங்கிறாங்க சூடாமணி. எசக்கியும் சூடாமணியும் அன்பும் பாசத்தையும் பரிமாறிக்கிட்டாங்க. எசக்கிக்கு பக்கத்துல உட்கார்ந்து சூடாமணியும் இருந்தாங்க. அப்ப தீபம் ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா அது காத்து பரு பருன்னு அடிச்சதுனால இதை கெட்டுறக்கூடாதே அப்படிங்கறக்காக சூடாமணி போய் அதை கை கோர்த்து அதை அணையாம பாத்துக்கிட்டாங்க. இதை பரணி நினைச்சு பாக்குறாங்க.
சரி ஆண்டி உங்களுக்கு நான் சாப்பாடு ஊட்டி விட்றேன் அப்படின்னு பரணி போய் ஊட்டி விடுறாங்க. சூடாமணி வெளியில உட்கார வச்சு காத்தாட அப்படியே சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறாங்க பரணி. அந்த இடத்துக்கு வைகுண்டம் கொண்டிருக்காங்க. சண்முகமா ஏதோ மருந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆமா இந்த மருந்து போட்டா கை இது எரியுமான்னு வைகுண்டம் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் எரியாது மாமா, இது கத்தால மருந்து குழு குழுன்னு இருக்குங்கிறாங்க பரணி. அதுக்கு நேரடியாகவே கத்தாழை எடுத்து அதை பூசி விட்டுலாமா இல்லைங்கிறாங்க. அதுக்கு நிறைய வேலை இருக்கு, அதுக்கு பதிலாக தான் இதை அப்படியே அழுங்காம எடுத்ததும் பூசி விட்டுலாம் சண்முகங்கிறாங்க பரணி. மருதாணி மாதிரி கொல கொலன்னு போட்டுறதை லைட்டாக பூசி விட்டு போதுங்கிறாங்க. சண்முகம் கைக்கு மருந்து போட்டு விடுறாங்க. பரணி சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறாங்க. சாப்பிடும்போது புறை ஏறிடுது. வைகுண்டம் பதறி அடிச்சுக்கிட்டு நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேங்கிறாங்க. எப்போ ஒழுங்கா உட்காரு, மூணு தங்கச்சிகளும் அங்க கதவுக்கு பக்கமா நின்று பார்த்துக்கிட்டே இருக்காளுக்கு பாரு. நான் சொன்னதும் டக்குன்னு திரும்பி பாத்துறாதப்பா, மெதுவா பாருங்க.
அவளுங்கிறாங்க.
எல்லாரும் முதல்லயே சந்தேகத்துல பார்த்துட்டு இருக்காங்க, இதுல வேற நீ போய் ரொம்ப அக்கறைப்பட்டு செஞ்ச மாட்டிக்கவே பேசாம உட்காருங்கிறாங்க. வைகுண்டம் அழுங்காம திரும்பி பாக்குறாங்க. அங்க யாரையுமே காணோம். நீ என்ன கனவு கண்டியாடான்னு கேக்குறாங்க. எப்போ நான் சொன்னா நீ நம்ப மாட்டே, பேசாம போய் ஒழுங்கா போய் படுப்போப்பாங்கிறாங்க. டே நீங்க எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் மட்டும் போய் படுக்கட்டுமா, நான் மாட்டேங்கிறாங்க வைகுண்டம். மாமா அவன் சொல்றதை நீங்க தயவு செய்து கேளுங்க, பேசாம போய் படுங்கிறாங்க. ஆமாமா என்னை மட்டும் போ போன்னு சொல்லுங்க. ஏத்தா உனக்கு ரொம்ப எரியுதான்னு கேட்குறாங்க. இல்லை மாமா லேசாக தான் இருக்குதுங்கிறாங்க சூடாமணி. அவங்க தான் ரெண்டு பேரும் போய் படுங்கன்னு சொல்றாங்களே, நீங்க போங்கன்னு சொல்றாங்க சூடாமணி. ஆமா அத்தா நான் வீட்டில் இருக்கேன்னா ஜெயிலில் இருக்கேன்னு எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பொழப்போ போ அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் புலம்பிக்கிட்டே போறாங்க. எப்போ என்ன புலம்புற அப்படிங்கிறாங்க. ஆமா நான் போய் படுக்கிறேன்னு சொல்றது தான் அப்படி நீட்டி சொன்னேங்கிறாங்க. ஆமாமா போய் முதல்ல நீட்டி படுப்பியோ இல்லை முடங்கி படுப்பியோ ஏதோ ஒரு வழியோ போய் படுப்பாங்கிறாங்க. ஆ போறேன் போறேன், நீங்க எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா பேசுங்க அப்படின்ட்டு போறாங்க. எல்லாரும் படுத்திருக்காங்க. சூடாமணி கை வலியோட அப்படி கையை நீட்டி வச்சு காத்தாட படுத்திருக்காங்க. அப்ப இருமல் வேற வருது, இரும்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ரத்தனா தண்ணி கொண்டு வந்து ஓடி வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் சூடாமணி ஏமா நான் இரும்பி உன்னை எழுப்பி விட்டுட்டுனாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்க கையில தான் புண்ணாகி கிடக்குதுல்ல, இந்தாங்க தண்ணியை குடிங்கன்னு கொடுக்குறாங்க. கனி வீரா ரெண்டு பேருமே எழுந்திரிச்சு வந்து உட்காந்துக்கிறாங்க. எங்க ஆண்டி உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணுங்கிறாங்க கனி. எங்க அம்மா கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும், எங்களை பிடிக்காம விட்டுட்டு போனாங்களான்னு கேட்கணுங்கிறாங்க வீரா. ஆண்டி எங்க அம்மா எங்களை பத்தி எப்பவாவது பேசுவாங்களா, நினைச்சாவது பார்ப்பாங்களா, எங்களை எல்லாம் தேடி இந்த வீட்டுக்கு வரணும்னு ஒரு நினைப்பாவது அவங்களுக்கு இருக்கா சொல்லுங்களேன் அப்படின்னு ரத்னாவும் ஆர்வமா கேட்குறாங்க. சொல்லுங்க, எதுக்காக எங்க அம்மா விட்டுட்டு போனாங்க? நாளும் கிழமை இல்லாம எல்லாம் நாங்க எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா? எங்களை எல்லாத்தையும் ஆளாக்கி பெரியவளாக்குறதுக்கு எங்க அண்ணன் உசுரை கொடுத்து ஒழிச்சிருக்கு. எங்களை பற்றியெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு கவலையே இல்லையான்னு கேட்குறாங்க ரத்னா. ஜஸ்ட் ஒரே ஒரு தடவை எங்கள் அம்மா முன்னாடி கொண்டு போய் நிறுத்துங்களா ஆண்டி, எங்கள் அம்மா கிட்ட கொட்டுறக்கு அவ்வளோ விஷம் என்கிட்ட இருக்கு, எப்படியாவது ஒரே ஒரு தடவை எங்கள் அம்மா முன்னாடி கொண்டு போய் நிறுத்துங்கன்னு மூணு பேரும் கேட்குறாங்க. நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும், உங்கள் அம்மா ஒன்றும் உங்களை விட்டு ஓடி போகலேன்னு சொல்கிறாங்க சூடாமணி. அவள் பெத்ததுகளுக்காக வேற ஒருத்தரோட பாவத்தை சுமந்துட்டு இருக்கிறா. உங்கள் அம்பட்டு பேருக்காகவும் உசிரியை கூட கொடுப்பா. அவள் ஒரு படி மேலே பத்தினி நிச்சயமாக தப்பானவ கிடையாது. சூடாமணி அவங்கள பற்றியே அவங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மூணு பேருமே அம்மா இப்படிப்பட்டவளா அப்படின்னு இப்பதான் நம்பிக்கை வருது. அடுத்த நாள் காலையில பார்த்தா பாக்கியம் வர்றாங்க. வந்ததும் சூடாமணியை அடையாளம் கண்டுக்கிறாங்க. அச்சோ மதினி அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. பாக்கியத்துக்கு உண்மையெல்லாம் தெரிய வருது. அப்பதான் பரணி சொல்றாங்க, இதுக்கு எல்லாம் காரணம் யாரு தெரியுமா, உன் புருஷ சவுந்தரபாண்டி தான் அப்படின்னு பரணி சொன்னதுக்கு அப்புறமா பாக்கியம் உண்மையிலுமே பத்திரகாளியாவே மாறிட்டாங்க. வீட்டுக்கு போனதும் சவுந்தரபாண்டியா பயந்து கிடுக்குன்னு நடுங்கி நிக்கிறாங்க. என்ன நடக்குதுங்கிறத நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.